வணக்கம். ஜோதிடத்தில் இந்த தொழில் செய்பவர்கள் ஒரு பெரிய டவுட் இருக்குது, யாருடைய பேரில் தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. இப்போ ஒரு வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒரு ரெண்டு குழந்தைகள் அப்படின்னா யாருடைய பேரில் ஆரம்பிக்கலாம்? இப்போ இரண்டு குழந்தை மேஜராக இருக்கணும், அப்போ தான் வந்து அவங்க பேரில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன், கம்பெனி ரெஜிஸ்ட்ரேஷன், லைசன்ஸு, ஜிஎஸ்டிலாம் வாங்க முடியும், பேன் கார்டெலாம். இப்போ வந்து நிறைய பேர் சாதாரணமாக சொல்கிறாங்க, சார் அப்போ என்னுடைய பையன் பேரை வச்சு தான் தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், பார்த்தா அவர் மைனராக இருக்கார், இவர் பேரில் தான் பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே இருக்குது, அப்போ அவர் ஜாதகம் தான் ஒர்க் அவுட் ஆகும். யாருடைய பேரில் லீகல் டாக்குமெண்ட்ஸு கரண்ட் அக்கௌண்ட்டில் இருக்கோ அவங்க ஜாதகப்படி தான் அது ஒர்க் அவுட் ஆகும். ஜாயிண்ட்னா ஜாயிண்ட்டு ரெண்டு பேர் ஜாதகமும் ஒர்க் அவுட் ஆகும். ஜஸ்ட்டு நேம் போர்டு இல்லை வந்து பேர் போட்டால் மட்டும் அந்த பிஸ்னஸ் வந்து அப்படி ஒர்க் அவுட் ஆகாதுங்க. அது பேர் எது, எந்த பேர், சாமி பேர் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருப்பது. இப்போ ஒரு ஒரு வீட்டில் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஆண் இருக்கார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம் வீக்காக இருந்தாலும் தொழில் ஓடும். அதை குறிப்பிட்ட காலம் நல்ல தசை இயங்கும் போது ஓடும். இந்த கெடுதல் தசை, இப்போ உதாரணத்துக்கு தனுசு லக்னம் பத்தாம் பாவம் புதன் நீச்சமாக இருக்குது அப்படின்னா இப்போ புதன் தசை நடக்குதுன்னா தொழில் டவுன் ஆகிடும், சுத்தமாக போண்டி ஆகி வாஷ் அவுட் ஆகிடுவாங்க. ஸோ அப்போ மனைவி ஸ்தானம் ஏழாம் பாவம் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ஜாதகத்தையும் பார்த்துட்டு அவங்க ஜாதகத்தில் என்ன தசா புத்தி போயிட்டுருக்கு, நல்ல தசை புத்தி போயிட்டு இருந்தால் தாராளமாக ஆரம்பிக்கலாம். விரைய தசையெல்லாம் இல்லாமல் இருக்கணும். ஸோ இதுதாங்க. அப்போ எந்த தொழிலும் அந்த தொழில் சார்ந்த கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் அவங்க பேரில் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் இதெல்லாம் ஆரம்பிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.